எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது 100 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளான தைப்பூசம் மற்றும் தைபௌர்ணமி. இது அனைத்துமே சேர்ந்து பிறக்கக்கூடிய யோகம் பார்த்தீங்கன்னா பிரீத்தி யோகத்தில் வருது. இப்படி இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது செல்வம் கொழிப்பதற்குண்டான அருள் கிடைக்க பெறணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையும் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த மாதத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளின் பொழுது முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு அபரிவிதமான பலன்களானது கிடைக்கப்பெறும். தைப்பூசமும் தை பௌர்ணமியும் பொதுவாக இணைந்து தான் வரும். அப்படி அந்த மாதிரியான சேர்க்கை தான் நமக்கு இந்த வருடம் வருது. அதுவும் வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட சேர்க்கை வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிரீத்தி யோகம். பொதுவாக இந்த யோகங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில அசுப யோகங்களும் இருக்குது, சுப யோகங்களும் இருக்குது. நமக்கு இந்த வியாழக்கிழமை நாள் பிறக்கும் பொழுது விஷ்கம்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யோகத்தில் பிறக்குது. இது அசுப யோகமாக இருந்தாலுமே தொடர்ந்த நாள் முழுவதுமே நீடித்திருக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பிரீத்தி யோகம். இப்படி இந்த பிரீத்தி யோகத்தோடு வரக்கூடிய தைப்பூசம் மற்றும் தை பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு 100-150 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். பிரீத்தி யோகத்தை பிரீயோகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது பொதுவாகவே நமக்கு ஒரு சுபமான யோகத்தை தரக்கூடிய ஒன்று. இந்த யோகம் மற்றும் பௌர்ணமி இணையக்கூடிய இந்த அற்புதமான சேர்க்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நாளை நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பினை தேடி தருவதாக நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் வியாழக்கிழமை நாள் பொதுவாகவே குபேரர் மற்றும் குரு பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறோம் இல்லைங்களா. அப்படி அந்த ஈடுபடக்கூடிய சமயத்தில் இந்த குறிப்பிட்ட யோகமும் நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம செய்யக்கூடிய செயல்களோடு சேர்த்து ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம கூர்ந்து உற்று நோக்கி செய்தாலே போதும். இதனால நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். சரி, என்ன மாதிரியான செயல்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தா பொதுவாக இந்த குபேர காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மாலை 5 to 8 அப்படிங்கிற நேரத்தில் சொல்வோம் இல்லைங்களா. அப்படி அந்த 5 to 8 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேர காலத்துல பௌர்ணமிக்கு உண்டான பூஜைகள் அனைத்துமே செய்வோம். பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வானலாக எழுந்திருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தையுமே நம்ம வீட்டில் கிரகித்து எல்லா விதமான நேர்மறை ஆற்றலும் பரவுவதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள். அப்படி அந்த விதத்தில் இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது அந்த குபேர காலமும் இணைது இந்த யோகமும் இணைது அப்படிங்கிறதால நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடிய சமயம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் நிறைய பேர் குத்து விளக்கு பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா. திருவிளக்கு பூஜை செய்யக்கூடியவங்க ஏற்றக்கூடிய திருவிளக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சாதாரணமாக விளக்கேற்றி வழிபட்டாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை மட்டும் நீங்கள் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
மாலை 6 மணி அப்படிங்கிற அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுவீங்க இல்லைங்களா? அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதில் கட்டாயமாக நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நெய் விடும் பொழுது அந்த விளக்கை நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ குத்து விளக்கு பூஜை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வாழை இலைக்கு மேலே பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே நம்ம குத்து விளக்கு வைத்து பூஜை செய்வோம். அப்படி அதே மாதிரி குத்து விளக்கு பூஜை செய்யக்கூடியவங்க செய்துட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு ஜாதிக்காயும் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி சேர்த்து அதுக்கு மேலே நீங்கள் திருவிளக்கை எழுந்தருளை செய்து நீங்கள் வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு செல்வ சேர்க்கையானது ஏற்படும். இதே முறையில் தான் குத்து விளக்கு இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்கிறீங்க. அது காமாட்சி விளக்காக இருக்கலாம், அகல் தீபமாக இருக்கலாம், எந்த விளக்காக இருந்தாலும் சரி, பச்சரிசி பரப்பப்பட்ட தட்டுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஜாதிக்காய், முழு ஜாதிக்காயாக இருக்கணும். ஒருவேளை காய் கிடைக்கல, பொடி தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த பொடியை ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில், பன்னீரில் முக்கி எடுத்த ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா பொடி ஒரு 2-3 சிட்டிகை அளவு சேர்த்துட்டு அதை முடிச்ச மாதிரி தயார் பண்ணிவிட்டு, சிறிய அளவில் முடிச்ச மாதிரி தயார் பண்ணிவிட்டு அதை நாணயத்தோடையும் பச்சை கற்பூரத்தோடையும் பச்சரிசிக்கு மேலே வைத்து திருவிளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி தீபமாக இருந்தாலும் சரி எழுந்தருளை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது இந்த அற்புத யோகங்கள் அனைத்துமே இணையுது அப்படிங்கிற காரணத்தாலையும் இந்த குபேர காலத்தில் இந்த பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய கடன் அப்படிங்கிற அந்த பெரும் இருளானது தீர்ந்து செல்வம் அப்படிங்கிற வெளிச்சமானது பிறக்கும். அதுலேயும் நமக்கு இது தைப்பூச திருநாள் இல்லைங்களா? இப்படி இந்த தைப்பூசமும் நிறைந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அன்னை பார்வதி தேவி தாயாருடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்திருங்க. திருவிளக்கு பூஜை செய்யக்கூடியவங்க நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே சொல்லி வழிபாடு செய்துட்டு மலர் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படின்னாலும் செய்யலாம். நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நாள் செய்துக்கோங்க. சாதாரணமாக நமக்கு வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதால செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் ஒருவருக்கு கிடைக்க பெறணும் அப்படின்னு சொன்னால் நாணய அர்ச்சனை கண்டிப்பாக கை கொடுக்கும். நாணய அர்ச்சனை அனைத்துமே செய்து அந்த பாத்திரம் இருக்குது பாருங்க, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் நாணயத்தை போட்டுக்கிட்டே வரீங்க இல்லைங்களா? அப்படி அந்த பாத்திரத்தில் அந்த நாணயங்கள் நிரப்பப்பட்ட பாத்திரத்துக்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் புனுகு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க வாசனை திரவிய பொருட்களில் ஒன்றாக முக்கியமானதாக சொல்லப்படக்கூடிய புனுகை நீங்கள் கொஞ்சமாக தடவிட்டு இந்த நாணயத்தை அப்படியே நீங்கள் கைகளில் ஏந்தி பூஜை எல்லாமே நிறைவு செய்ததுக்கு அப்புறமா அப்படியே கைகளில் ஏந்தி அந்த பௌர்ணமி நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. பௌர்ணமி நிலவிடம் நீங்கள் இந்த குறிப்பிட்ட அர்ச்சித்த நாணயங்கள் அனைத்தையுமே பச்சை கற்பூரத்தோடையும் புனுகோடையும் சேர்த்து காட்டும் பொழுது அந்த பிரகாசமான நிலவொளி அந்த நாணயத்துக்கு மேலே படும் பொழுதே கண்டிப்பாக நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய கடன் அப்படிங்கிற இருளானது விலகப்பெறும். வாழ்க்கையில் என்னென்னைக்குமே கஷ்டம், அதுவும் பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது இல்லாமலே போயிடும்.
அதனால் கட்டாயமாக இந்த ஒரு செயலை அனைவருமே கடைபிடிங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் நாணய அர்ச்சனை செய்ததே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த அற்புதமான யோகமும் இந்த குபேர காலத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு விஷயமானது நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும். இப்படி நம்ம வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக நெய்வேத்தியங்களில் இடம்பெற வேண்டிய முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திணை சேர்த்து செய்யப்பட்ட திணை பாயாசமாக இருக்கலாம், திணை பொங்கலாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக திணை நீங்கள் கட்டாயமாக சேர்க்கணும். ஏன்னா இது தைப்பூசத்தோடு வரக்கூடிய தை பௌர்ணமி முருகப்பெருமான உகந்தவைகளில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் திணை. அதனால திணை சேர்த்த நெய்வேத்தியம் கட்டாயமாக வச்சுக்கோங்க. இது கூட பால் பாயாசம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை குறைந்தது நீங்கள் 27 முறையாவது சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நானே அர்ச்சனை மேற்கொள்ளலாங்கிறத முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குபேரருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஒரு கிண்ணத்தில் நாணயங்களை போட்டு அந்த எழுப்பக்கூடிய ஓசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓசையை வைத்தே குபேரர் நம்ம வீடுகளுக்கு வருகை தருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த பௌர்ணமியும் குபேரருக்குண்டான காலமும் இணையக்கூடிய இந்த சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன செயல் கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்தி தரும். இப்படி நம்ம வழிபாடு அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது, இந்த குபேர பௌர்ணமி வரக்கூடிய நாளின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது செய்யணும். தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானம். அந்த அன்னதானத்தில் நீங்கள் எந்த ஒரு பொருளை வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இனிப்பு சேர்க்கப்பட்ட உணவை தானமாக வழங்குனீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த தை பௌர்ணமி கண்டிப்பாக நமக்கு தித்திப்பான மாதமாக அமைவதோடு மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதுமே நமக்கு செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். உணவின்றி தவிக்கக்கூடியவர்கள் அந்த சுவையான உணவை வந்து வாங்கி ரசித்து அதை சாப்பிட்டு நமக்கு மனமாற வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்து கண்டிப்பாக நமக்கு காக்கும் கவசமாக இருக்கும். அதனால் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் கண்டிப்பாக இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாக அதிரடி மாற்றமானது நம்ம வீடுகளில் ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான இந்த தை பௌர்ணமியும் தைப்பூசமும் இணைந்து வரக்கூடிய வியாழக்கிழமை அதோடு இணையக்கூடிய பிரீத்தி யோக திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறித்த செயல்கள் செய்யும் பொழுது கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையானது தீர்ந்து செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.